கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. யோசுவா இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று என்று வாசிக்கிறோம். நம் தேவனாய் கர்த்தர் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருப்பார், வார்த்தைகளை தந்திருப்பார். இங்கு தேவன் நம் குடும்பத்திற்கென்று சில வார்த்தைகளை தந்திருப்பார். அவற்றை நாம் குடும்பமாய் சுதந்திரிக்க வேண்டுமென்றால் தேவன் சொன்ன ஒரு வார்த்தையும் தவறி போகாதபடி எல்லாம் நிறைவேற வேண்டுமென்றால் நம்முடைய குடும்ப உறவுகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குடும்ப உறவுகள் சீர்படுத்தப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். இங்கு எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், நோவா தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு ஒரு பேழையை உண்டு பண்ணினான் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய குடும்பம் முதலாவது ரட்சிப்பின் அனுபவத்தை பெற வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை, வாக்குத்தத்தங்களை, நன்மைகளை நாம் சுதந்திரிக்க முடியும் என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் குடும்ப ரட்சிப்பிற்காக தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். குடும்ப உறவுகளிலே தேவன் மிகவும் பிரியப்படுகிறார். எங்கு ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் யோசேப்பை குறித்து நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, அவர்கள் அவன் சகோதரர்களெல்லாம் வரும் பொழுது அங்கு யோசேப்பு ஒரு தலைவனாக அதிபதியாக காணப்படுகிறான். ஆனாலும் அந்த யோசேப்பு சத்தமிட்டு அழுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் இதற்கு முன்பதாக எதற்கும் அழுததாக நாம் வேதத்திலே வாசிக்கவில்லை. இங்கு தன்னுடைய சகோதரர்களை கண்டபொழுது அழுகிறான். அவன் எப்படி அறிமுகப்படுத்துகிறான் என்றால், உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு என்று அறிமுகப்படுத்துகிறான். ஆனால் இந்த சகோதரர்கள்தான் இவனை பகைத்தார்கள், இவனுடைய அங்கியை அனுப்பி வைத்தார்கள், இவனை படுகுழியிலே போட்டார்கள். ஆனால் அவற்றை எல்லாம் மறந்து தன்னுடைய சகோதரர்களை பார்த்த பொழுது அவன் மிகவும் அழுகிறவனாக இருந்தான். எப்பொழுது இவன் அழுகிறான் என்றால், கர்த்தர் செய்த நன்மைகளை அங்கு நினைத்து பார்க்கிறான். மறுபடியுமாய் நம்முடைய குடும்பம் அங்கு ஒன்று சேரும் பொழுது தேவன் செய்த வாக்குத்தத்தங்களை, வார்த்தைகளை, தரிசனங்களை அவன் நினைவு கூறுகிறான். குழியின் அனுபவத்திலே இருக்கும் பொழுது அவன் அளவில்லை. மீதியானியரிடம் விற்ற போதோ, சிறைச்சாலையிலே போகும் பொழுதோ, போத்திபார் அங்கு பழி சாற்றப்பட்ட பொழுதோ அவன் அளவில்லை. ஆனால் தேவன் அந்த குடும்பத்தை இணைத்த பொழுது அவன் அங்கு தேவன் செய்த தரிசனங்களை, வார்த்தைகளை நினைத்து அழுகிறவனாயிருந்தான்.
மோசேயை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அங்கு எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே அங்கு மோசேக்கு விரோதமாக ஆரோனும் மிரியாமும் பேசுகிறார்கள். அப்பொழுது தேவன் அவர்களை பார்த்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பார்த்த மாத்திரத்திலே தேவ கோபம் அங்கு வெளிப்பட்டதினாலே மிரியாம் அங்கு குஷ்டரோகியாய் மாறிவிடுகிறாள். அப்பொழுது கர்த்தரை நோக்கி இந்த மோசே என் தேவனே அவளை குணமாக்கும் என்று கெஞ்சுகிறான். அவளுக்கு அவனுக்கு விரோதமாய் பேசினவர்கள்தான். ஆனாலும் அதையெல்லாம் மன்னித்து தேவ சமூகத்திலே தன்னுடைய சகோதரிக்காக அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படியாக நம்முடைய குடும் குடும்பத்திலே ஒருவரை ஒருவர் நாம் விட்டு கொடுத்து, ஒருவரை ஒருவர் மன்னித்து, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு தேவ அன்பிலே நாம் நிலைத்திருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் சொல்லியிருந்த அத்தனை வாக்குத்தத்தங்களும் நிறைவேறுகிறதாகவே இருக்கும். தேவனுடைய வார்த்தைகளிலே ஒன்றும் தவறி போகுவதில்லை. வேதாகமத்திலே தேவன் இஸ்ரவேல் குடும்பத்தார், ஆரோன் குடும்பத்தார், லேவி குடும்பத்தார் என்று குடும்பத்தாரை குறித்து சொல்வதை நாம் கவனித்து கொண்டே வரலாம். ஆகவே நாம் குடும்பமாய் தெய்வ சன்னிதானத்திலே காணப்படுவோமானால் நமக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் தவறி போவதில்லை, எல்லாம் நிறைவேறும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இஸ்ரவேல் யூதா குடும்பத்தாருக்கு சொன்ன எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்கள் குடும்பத்திலே நீர் சொன்ன ஒரு வார்த்தையும் கூட தவறி போகாதபடி எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். அதற்கு நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து எங்கள் குடும்ப உறவுகளிலே சீர்பொருந்த உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.